ஐயோ, April 1 முதல் UPI சேவை நிறுத்தமா? ஆமாங்க, இந்திய தேசிய கொடுப்புணர்வு கழகம் தாங்க இதை அறிவிச்சிருக்கு. அதை பத்தின முழு விவரங்களை இப்ப நம்ம பார்க்கலாம். Welcome to Zero Gravity.
Zero Gravity. Science and Technology Edutainment.
செயலற்ற நிலையில் இருக்கும் மொபைல் எண்களின் UPI சேவைகள் நிறுத்தப்படுவதாக இந்திய தேசிய கொடுப்புணர்வு கழகம் அறிவிச்சிருக்காங்க. UPI-உடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்கள் 90 நாட்கள் வரையில் செயலற்றதாக இருந்தால் அதன் UPI சேவைகள் செயலிழக்க செய்யப்படும் என்ற புதிய விதிமுறையை இந்திய தேசிய கொடுப்புணர்வு கழகம், அதாவது NPCI அறிவித்துள்ளது. இந்த நடைமுறை ஏப்ரல் 1 தேதியில் இருந்து அமலுக்கு வரும்னு அறிவிச்சிருக்காங்க. UPI-உடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்களில் அழைப்புகள், SMS, இணைய சேவைகளை அவ்வப்போது பயன்படுத்துவதன் மூலம் இதனை தடுக்கலாம். நீண்ட காலம் செயல்பாட்டில் இல்லாத மொபைல் எண்களை தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் செயலிழக்க செய்துவிடும். செயலிழக்கப்பட்ட எண்களை புதிய பயனர்களுக்கு வழங்குவதையும் பெரும்பாலும் வழக்கமாக சில நிறுவனங்கள் கொண்டுள்ளன. இவ்வாறான செயல்பாட்டின் போது ஒரே எண்ணை புதிய பயனர் வாங்கும் போது அந்த எண்ணின் முந்தைய பயனரின் UPI செயல்பாடுகளும் பாதிக்கப்படும் வாய்ப்புகள் உள்ளன. அது மட்டுமின்றி முந்தைய பயனரின் UPI இணைக்கப்பட்ட வங்கி கணக்குகளை தவறான நபர்கள் பயன்படுத்துவதற்கும் வழிவகுக்கும். அதனால NPCI இந்த முடிவை எடுத்திருக்காங்க. இந்த முடிவு நமக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை எங்க கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.